அடங்க மறு, அத்து மீறு, இது எல்லாம் பாடலில் மட்டும்தானா? வைரலாகும் திருமாவின் வீடியோ. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சி பட்டியலின மக்களின் பாதுகாவலன் என்று தொடர்ந்து பேசி வரும் Thirumavalavan இதுவரை பட்டியலின மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக குரலோ அல்லது எதிர்ப்போ தெரிவிக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் திமுக கூட்டணியில் இருப்பதே என்ற விமர்சனம் எழுந்து வந்தது. இதுவரை தீர்வு எட்டப்படாத வேங்கை வயல் சம்பவத்திற்கு எட்டி கூட பார்க்கவில்லை என கூறப்படுகிறது. தொடர் விமர்சனங்களை பெற்று வந்த இவருக்கு வரும் மக்களவைத் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என கூறப்பட்ட நிலையில் மக்களவைத் தேர்தலுக்காக இந்த முறை திமுகவிடம் ஆரம்பத்தில் 5 தொகுதிகள் கேட்டு வந்த Thirumavalavan கட்சியை அங்கீகரிக்க கடைசி வரை 5 தொகுதியை கேட்டு வந்தார். திமுக அதனை கொடுக்க மறுத்ததால் அதிமுக கூட்டணிக்கு செல்லும் என்றெல்லாம் பேச்சுக்கள் வெளியானது. ஆனால் கடைசி நேரத்தில் 2 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கியது திமுக. இதில் Thirumavalavan சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமாரும் பானை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை 2 தொகுதியிலும் வெற்றி பெற்று மாநில அந்தஸ்தை பெற்றது விடுதலை சிறுத்தை கட்சி. சிதம்பரம் தொகுதி பிரச்சாரத்திற்கு உதயநிதி, மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் kamalhassan திருமாவளவனுக்கு ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். விழுப்புரம் தொகுதியில் அமைச்சர் உதயநிதியும் அமைச்சர் பொன்முடியும் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இவர்களின் தொடர் பிரச்சாரமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற முடிந்தது என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் Thirumavalavan ஏதேனும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டால் அதில் Thirumavalavan செய்யும் செயல் இணையத்தில் வீடியோ வைரலாகும். அந்த வகையில் தற்போது இணையத்தில் 2 வீடியோ தீயாக பரவி வருகிறது. ஒன்று, விழுப்புரம் தொகுதியில் வெற்றி பெற்ற ரவிக்குமார் அமைச்சர் பொன்முடிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சால்வை அணிவித்தார். தொடர்ந்து அவரது மனைவிக்கு சால்வை அணிவித்து காலில் விழுந்து வணங்கினார். இது ஒரு பக்கம் வைரலாக, மறுபக்கம் இந்தியா கூட்டணி சார்பாக நடந்த ஆலோசனை கூட்டத்தில் Thirumavalavan கலந்து கொண்டார். அதில் 2வது வரிசையில் இருக்கை கொடுத்தது சர்ச்சையாக மாறியது. அதுபோல இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடன் Thirumavalavan பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஒருவர் கை கொடுப்பது போன்று வந்தவர் திருமாவளவனிடம் கையை பிடித்து ஓரமாக நிற்க வைக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி, இதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியின் சனாதனத்தை ஒழிப்பா என்றும், இதனை காணும் போது ஒட்டுமொத்த பட்டியலின மக்களையும் சீட்டுக்காக அடகு வைத்து விடுவார் Thirumavalavan என கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.